Siragadikka Aasai அடுத்த வாரம் மனோஜ் செஞ்ச வேலையால கடன்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சப்போ நம்ம அண்ணாமலை மனசு தாங்காம வர்றாரு. பாவம், கஷ்டப்பட்டு தனக்குன்னு சேர்த்து வச்சிருந்த மூணு லட்சம் ரூபாய் பென்ஷன் பணத்தை அப்படியே கொண்டு போய் அந்த ஃபைனான்சியர் கிட்ட கொடுத்து மனோஜ காப்பாத்திட்டாரு. அந்த ஃபைனான்சியர் அண்ணாமலையோட நல்ல குணத்தை பார்த்துட்டு சரி வட்டி வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஆனா ஒரு பெரிய கண்டிஷன் போட்டிருக்காரு. அதாவது வாங்கின அசல் பணத்தை மாசம் ஒரு லட்சம் ரூபாய்னு கட்டணும்னு சொல்லி மனோஜ் ரோஹிணி கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாரு. இதனால இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் கிரிஷ் ஸ்கூல்ல இருந்து டூர் போறதுக்காக ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் கேக்குறாங்க. முத்துவும் சரி நான் தர்றேன்னு சொல்லிட்டாரு. ஆனா இந்த விஜயா சும்மா இருப்பாரா? கிரிஷோட பாட்டி எதுக்கு இன்னும் இவனை வந்து பாக்கலன்னு சந்தேகத்தை கிளப்புறாங்க. அண்ணாமலைக்கும் இந்த விஷயத்துல சின்ன டவுட் வருது. முத்து இன்னும் ஒரு படி மேல போய் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பையன் துக்கமே இல்லாம இவ்வளவு சந்தோஷமா இருக்கானேன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து கதைய புரட்டி போடுற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. கோமால இருந்த தினேஷ் இப்ப கண்ண திறந்துட்டாரு. அவர் முழிச்ச உடனே கல்யாணி கல்யாணின்னு ஒரே பேரை தான் திரும்ப திரும்ப சொல்றாரு. உடனே போலீஸ் முத்துவுக்கும் மனோஜுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. முத்து ஆஸ்பத்திரிக்கு வந்து தினேஷ பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டாரு. ஏன்னா பழைய ஞாபகங்கள் வருது. ரோஹிணி பின்னாடி லெட்டர் கொடுத்துட்டு சுத்திட்டு இருந்த அதே ஆள் தான் இவன் அப்படிங்கிற உண்மைய முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. இனிமே முத்து தினேஷ வச்சு எல்லா உண்மையும் வரவழைப்பாரா, ரோஹிணி மாட்ட போறாளா அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த எபிசோட்ல பயங்கர விறுவிறுப்பா இருக்க போகுது.